போதை எனும் பாதையில் திணறி நடக்கும் மானிடா, போதை எனும் பாதையில் திணறி நடக்கும் மானிடா, நீ மூழ்கி கிடக்கிறாய் போதையில், நீ மூழ்கி கிடக்கிறாய் போதையில், உன் குடும்பமோ தத்தளிக்கிறது வீதியில், உன் குடும்பமோ தத்தளிக்கிறது வீதியில். கொஞ்சம் ஊற்றித்தான் பார்ப்போமே என இளசுகள், கொஞ்சம் ஊற்றித்தான் பார்ப்போமே என இளசுகள், தொட்டதும் பற்றி கொள்ளும் போதை வஸ்துகள், தொட்டதும் பற்றி கொள்ளும் போதை வஸ்துகள். மது குடிப்பதற்கு முன் சிறிது யோசித்துக்கொள், மது குடிப்பதற்கு முன் சிறிது யோசித்துக்கொள், இல்லை அது நடத்தும் உள்ளிருப்பு போராட்டம் மனத்தில் கொள், இல்லை அது நடத்தும் உள்ளிருப்பு போராட்டம் மனத்தில் கொள். விற்று பார்க்கிறது மதுக்கடை சில்லறை, மதுவை விற்று பார்க்கிறது மதுக்கடை சில்லறை. பூனை தூங்கும் அறையாக உன் அடுப்பறை, அடுப்பு எரியாமல் பூனை தூங்கும் அறையாக உன் அடுப்பறை. இலக்காக அமைத்துவிட்டது இந்த மதுக்கடை, உன்னை இலக்காக அமைத்துவிட்டது இந்த மதுக்கடை. பட்டினியால் வாடுகிறது உன் பிள்ளை, கொலை பட்டினியால் வாடுகிறது உன் பிள்ளை. ஊரே உறங்கும் நேரம், ஊரே உறங்கும் நேரம், தொடங்குது உன் இரண்டாம் ஆட்டம், தொடங்குகிறது உனது இரண்டாம் ஆட்டம். போதை எனும் பாதை கரடு முரடானது, போதை எனும் பாதை கரடு முரடானது, அதில் பயணிப்பது என்பது ஆபத்தானது மானிடா, அதில் பயணிப்பது என்பது ஆபத்தானது. சுவராக இருந்து சித்திரம் எழுது, நீ சுவராக இருந்து சித்திரம் எழுது, நீதான் உன் குடும்பத்தின் விழுது, நீதான் உன் குடும்பத்தின் விழுது.
இதையெல்லாம் புரிந்து கொள்ளும் நிலையில் நீ இல்லை, இதையெல்லாம் புரிந்து கொள்ளும் நிலையில் நீ இல்லை. கருவாக போதை வஸ்து என்னும் ஏழரை, கருவாக போதை வஸ்து என்னும் ஏழரை.
போதை எனும் பாதையில் திணறி நடக்கும் மானிடா, போதை எனும் பாதையில் திணறி நடக்கும் மானிடா, நீ மூழ்கி கிடக்கிறாய் போதையில், நீ மூழ்கி கிடக்கிறாய் போதையில், உன் குடும்பமோ தத்தளிக்கிறது வீதியில் மானிடா, உன் குடும்பமோ தத்தளிக்கிறது வீதியில்.
சிந்தியுங்கள், சிந்தையில் வையுங்கள், மது இல்லா வாழ்வே சிறப்பு என்று. வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.